வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது மட்டன் றோல் எப்படி செய்யறன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, இஞ்சி, வெள்ளைப்பூடு, வெங்காயம், ஆட்டிறைச்சி, சீரகத்தூள், உப்புத்தூள், எண்ணெய், மிளகாய்த்தூள், மஞ்சள், கோதுமை மா, பிரெட் கிரம்ப். முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ வந்து நாங்கள் ஆட்டு இறைச்சியை சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டுறேன்னு. இப்படி சின்னனா வெட்டினா தான் எங்களுக்கு ஆட்டு இறைச்சி வந்து ரோல்ல கடிப்படைக்க எங்களுக்கு நல்லா இருக்கும். பெருசு.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் துப்புரவு செய்து எடுத்துட்டேன். இனி ரெண்டு மூணு தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம்.
இதை கழுவி நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொண்டோம். இப்ப இதுக்குள்ள வந்து நான் பாருங்க சீரகத்தூள் போட்டுக்கொள்றேன். பாருங்க அரை தேக்கரண்டி அப்படி சீரகத்தூள். பாருங்க, நான் கிழங்கு எல்லாத்துக்குமே சேர்த்து பாருங்க பெரை தட்டி உப்பு போட்டுக்கொள்றேன். பெரை தட்டி ஒரு தேக்கரண்டி. உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், நீங்கள் உப்பின் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. பாருங்க அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள். பாருங்க 1, 2, 3, 3.5 தேக்கரண்டி தூள் எடுத்திருக்கிறேன். நம் தூள் வந்து எங்களுக்கு கிழங்கும் சேர்த்து நாங்கள் இதோட சமைக்கிறபடியா எங்களுக்கு வந்து கொஞ்சம் உரைப்பா இருக்கணும். அப்பதான் எங்களுக்கு நல்லா இருக்கும் ரோல். ஆனபடியா போட்டு நாங்கள் இதை கலந்து வச்சு கொள்ளுவோம். பாருங்க, இப்ப நாங்கள் இதை கலந்து ஒரு 15-20 நிமிஷம் அப்படி ஊற வச்சு கொள்ளுவோம். வெங்காயம், உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்வோம். பாருங்க, நான் வெங்காயத்தை பாருங்க இவ்வளவு சின்னனா வெட்டி எடுக்கிறேன்னா, இப்படி வெட்டி எடுத்தா எங்களுக்கு கறியோட சேர்த்து கிழங்கோட சேர்த்து மசிக்கேக்க மசிபட்டுரும். அதே மாதிரி கருவேப்பிலையும் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம்.
வச்சிருந்த இஞ்சியையும் வெள்ளைப்பூடையும் இதுக்கு போட்டு பேஸ்ட்டாக அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். வெட்டினா எங்களுக்கு ஈஸியாக அடிக்கிறதுக்கு இருக்கும். ஆனபடியாக இதுக்கு போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி அடுப்பில் வச்சு நாங்கள் எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. இப்போ சட்டியை ஹீட் பண்ண வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா சட்டி எங்களுக்கு சூடாகிட்டது. இப்போ நான் ஒரு வெங்காயம், வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கெல்லாம் வதங்கக்கூடிய அளவு ஒரு 3 மேசக்கரண்டி அப்படி எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு எண்ணெயில நல்லா வதங்க விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் எப்படி வதங்க விடுறேன்றதை. இடையில வீடியோ கட் ஆகிட்டது. நான் இடிச்சு வச்சிருந்த இஞ்சியையும் வெள்ளைப்பூடையும் சேர்த்து இஞ்சி வெள்ளைப்பூடுஞ்ச மணம் போக மட்டும் நாங்கள் வதங்க விட்டுட்டு வதங்கி முடிய நாங்கள் ஆட்டு இறைச்சியை கலந்து வச்சிருந்த நாங்கள் மசாலா கலந்த ஆட்டு இறைச்சியை இதுக்குள்ள இந்த வெங்காய கலவைக்க கொட்டி நல்லா இந்த எண்ணெயில வதங்க விட்டு கொள்ளுவோம். நல்லா கிளறி விட்டா தான் எங்களுக்கு இந்த இறைச்சி வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாம் சேர்ந்து நல்ல வாசமா இருக்கும் கறி. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இறைச்சி வந்து நல்லா இந்த எண்ணெயில பிரட்டலா எடுத்துட்டேன், பிரட்டி எடுத்துட்டேன். இனி வந்து நாங்கள் வெட்டி வச்சிருந்த உருளைக்கிழங்க இந்த கலவையோட சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். உப்பு எங்களுக்கு காணுமான்னு பார்த்து நாங்கள் கொஞ்சமா உப்புத்தூள் சேர்த்து கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ கிழங்குலையும் நல்லா மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா பிரட்டலா வந்துட்டு இனி வந்து நாங்கள் தண்ணி சேர்த்து கிழங்குன்ற மட்டத்துக்கே நாங்கள் தண்ணி சேர்த்து மூடி நல்லா கொதிக்க விட்டு கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். பாருங்க, திறந்து பார்க்க பாருங்க, நல்லா தண்ணி எல்லாம் எங்களுக்கு வத்தி கறி வந்து நல்லா பிரட்டலாக வரணும் எங்களுக்கு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் நாங்கள் கிளறி விட்டு இந்த கிழங்கு எல்லாம் மசிச்சு நல்லா தண்ணி எல்லாம் நல்லா வத்தி நல்லா பிரட்டலாக எங்களுக்கு வரணும். நாங்கள் இப்போ நல்லா கிழங்க மசிச்சு விட்டு கொள்ளுவோம். நல்ல லோ ஹீட்டில் வச்சுக்கொண்டு நாங்கள் கிழங்கெல்லாம் மசிச்சு விட்டு கொள்ளுவோம். அப்பதான் எங்களுக்கு கிழங்கு வந்து இந்த தண்ணி எல்லாம் இழுத்து எங்களுக்கு இறுக்கமா கறி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கறி எங்களுக்கு நல்ல வடிவாக ரெடி ஆயிடுச்சு. மாவை கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இதில் வந்து நான் உப்பை போட்டு உப்பை கரைச்சி கொள்ள போறேன். இப்போ தண்ணி சேர்த்து நாங்கள் கரைச்சி கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் கரைச்ச மாவு இருக்குதானே, இந்த மாவை நாங்கள் இந்த சட்டி மெல்லி சூட்டை வந்து எப்பவும் நாங்கள் மீடியம் சைஸில் வச்சுக்கொள்ளணும். வச்சுட்டு நாங்கள் இப்படியே சரிச்சு விட்டோம்னா இந்த மாவு வந்து எல்லா இடமுமே பரவிடும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, இப்படியே சூடாகி மெல்லிய சூட்டிலேயே நாங்கள் இதை சுட்டெடுக்கணும். நல்லா நாங்கள் சுட விடக்கூடாது. பாருங்க, இப்படி சுட்டு வரைக்குள்ள நாங்கள் இப்போ இதை எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, இப்படி கையால் இப்படியே தூக்கி எடுக்கலாம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்படியே எடுத்துட்டு நாங்கள் அடுத்த மாவை ஊற்றி கொள்ளுவோம். தோசை பதத்துக்கு விட நல்ல தண்ணியா நாங்கள் இந்த மாவை கரைச்சி வச்சுக்கொள்ளணும். ஆக தண்ணியாண்டும் இல்லை, தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியா இருக்கணும். பாருங்க, அடுப்பை லோ ஹீட்டில் வச்சுட்டு இப்போ நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு வந்து நாங்கள் இந்த கறியை வச்சு ரோல் சுத்தி கொள்ள போறோம். பாருங்க, இப்போ பாருங்க, நாங்கள் கறியை வச்சு கறியை நாங்கள் இப்படி எடுத்து வச்சுட்டு முதல்ல நாங்கள் இதை இப்படியே பாருங்க சதுவாக மடித்து விடுவோம். பாருங்க, இவ்வளோ மெல்லிசாக இருக்கு, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்படியே வச்சுட்டு நாங்கள் இப்படியே சுற்றி விடலாம். பாருங்க, அப்படியே ஒட்டுப்பட்டுட்டது எங்களுக்கு. இப்போ நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் இப்படியே கையால் பிடிச்சி அப்படி தூக்கலாம். நல்லா நீங்கள் முருக விட்டுறக்கூடாது, மெல்லிய பச்சைத்தன்மை இருக்கணும். இப்போ பாருங்க, இந்த நாங்கள் சுட்டெடுத்த தோசை மாதிரி இருக்குது பாருங்க. இப்போ நாங்கள் இதில் கறி எடுத்து வச்சு கொள்ள போகிறோம். பாருங்க, வச்சுட்டு இப்படி ஒரு மடி மடித்து இஞ்சாலையும் ஒரு மடியை மடிச்சுட்டு இதை அப்படியே மேலே வச்சுட்டு நாங்கள் இப்படியே சுற்றி விட வேண்டியதுதான். பாருங்க, சுற்றி விட்டால் எங்களுக்கு நல்ல ஒரு வடிவான ஒரு ரோல் கிடைக்கும். பாருங்க, இது தானாகவே ஒட்டிக்கொள்ளும். ஏன்னா நாங்கள் மெல்லிய பதத்தில் சுட்டபடியாக அதே மாதிரி தான் இஞ்சால பாருங்க சுட்டு கொண்டிருக்கிறேன். இது வந்து சுடுறதுக்கு இடையிலே, சுடுபட்டு வாரத்துக்கு இடையிலேயே நாங்கள் அடுத்த மாக்கலவையை ஊற்றி விட்டால் அது எங்களுக்கு ரெடியாகி கொண்டு வந்துடும். பாருங்க, இப்போ நாங்கள் இதுக்கு கறியை வச்சு கொள்ளுவோம். கறியை நாங்கள் இப்படி மெல்லிசா உருட்டி போட்டு வச்சு விடலாம். பாருங்க, எங்களுக்கு இந்த ரோல் கொஞ்சம் மெல்லிய பச்சை தன்மையாக இருக்கிறபடியே இது இதில் ஒட்டு பிடிச்சிட்டது. பாருங்க, இப்போ இப்படி இதுவும் ரெடி ஆயிட்டு எங்களுக்கு. பாருங்க, இதுவும் ரெடி ஆயிட்டு.
சுத்தேக்கே இப்படியே எல்லாம் உள்ளுக்க பிடிச்சி வடிவா விட்டு சுத்தினோம்னா எங்களுக்கு ரோல் வடிவா சுடுபட்டு வந்துடும். பாருங்க, இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் சுட்டெடுத்து கொள்ளுவோம். இப்ப வந்து நாங்கள் இந்த கரைச்ச மா இருக்குத்தானே, இந்த மாக்களை கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணி தன்மையா கரைச்சி கொள்ளுவோம். கணக்க தண்ணியில கொஞ்சம் போல கலந்தமண்டா காணும். பாருங்க, இப்படி தண்ணியா இருக்கணும் எங்களுக்கு. இப்ப இந்த தண்ணிக்குள்ள நாங்கள் சுத்தி வச்சிருந்த ரோல் இருக்குத்தானே, பார்க்கவே தெரியும் உங்களுக்கு. பாருங்க, உங்களுக்கு நல்ல வடிவா வந்திருக்கு. இனி இதை இந்த மாவுக்கு நாங்கள் தோச்சி போட்டு இதுல இருக்குத்தானே ரசக்குத்தூள், இதுக்குள்ள போட்டு நாங்கள் இப்ப பிரட்டி எடுத்துக்கொள்ளணும். பாருங்க. பாருங்க, நாங்கள் நல்லா ரசக்குத்தூளை போட்டு பிரட்டி எடுத்துட்டோம். அதே மாதிரி நாங்கள் சுத்தி வச்சிருக்கிற அந்த ரோல் எல்லா ரோலையும் அப்படியே இந்த தோய்ப்பன்ல துவைச்சு எடுத்து ரசக்கு தூள்ல பிரட்டி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, இதே மாதிரி நாங்கள் இந்த ரோல் எல்லாத்தையும் இப்ப இந்த ரசக்கு தூள்ல தோய்ப்பன்ல துவைச்சு ரசக்கு தூள்ல பிரட்டி எடுத்துக்கொள்ளுவோம். தோய்ப்பன்ல துவைச்சு ரசக்கு தூள் பிரட்டி எடுத்து வச்சுக்கோம். இனி வந்து நாங்கள் இதை எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நல்லா சட்டியை ஹீட் பண்ண வச்சிருக்கிறோம். சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும் எங்களுக்கு. இப்ப எங்களுக்கு சட்டி ஹீட் ஆயிட்டது. நாங்கள் எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். எங்களுக்கு ரோல் பொரிகிறதுக்கு ரோல் தாண்டு பொரியக்கூடிய அளவுக்கு நாங்கள் எண்ணெய் விட்டு கொள்ளணும். வேற உங்களுக்கு பார்க்கவே தெரியும் நான் விட்டுருக்கிற எண்ணெய். இப்ப பாத்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்ப நாங்கள் சுத்தி வச்சிருந்த ரோலை இந்த எண்ணெய்க்க போட்டு பொரிச்சு கொள்ளுவோம். இப்ப நாங்கள் இதை பிரட்டி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, எங்களுக்கு நல்லா பொரிஞ்சு இந்த கலர் மாறி கொண்டு வருது. பாருங்க, நாங்கள் இதை நல்லா பிரட்டி விட்டு பொரிச்சு கொள்ளணும். பாருங்க, உங்களுக்கு முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை எவ்வளவு மெல்லிசா நாங்கள் தட்டி எடுத்த நாங்கள் ரெண்டு தோசை மாதிரி சுட்டு தான் எடுத்த நாங்கள். ஆனபடியே நாங்கள் கன நல்லா பொரியணுமெண்டு இல்லை, எங்களுக்கு இப்பவே உங்களுக்கு பார்க்க தெரியும் நல்லா பொரிஞ்சிட்டது. இப்ப நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் அதோட கலர் எல்லாம் மாறிட்டது.
பாருங்க, இப்ப ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு இனி நான் மற்ற பக்கம் பிரட்டி விட போறேன். பாருங்க, இப்ப இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாருங்க, நாங்கள் செய்தெடுத்த ரோல் இருக்குது. இதை வந்து நாங்கள் எங்களோட வீட்டு தேவைக்கு, வீட்டுல நடக்கிற பார்ட்டிக்கு அதுகளுக்கெல்லாம் இலகுவாவே நாங்கள் செய்தெடுத்துக் கொள்ளலாம். பார்க்கவே தெரியும் பாருங்க. நான் கறி வந்து உங்களுக்கு கூட வச்சு சுத்தினபடியா மொத்தமா இருக்கு. இப்ப நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமா கறிகளை வச்சீங்கன்னா எல்லாமே ஒரே அளவுக்கு வரும். பாருங்க. பாருங்க, நாங்கள் வீட்டுல மாலை நேரங்கள்ல இப்படி செய்து சாப்பிட்டுக் கொள்ளலாம். இல்ல கச்சப் அதுகளோடையும் தொட்டு சாப்பிட்டுக் கொள்ளலாம். பாருங்க, நாங்கள் இதை இப்ப கட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, எங்களுக்கு இப்படிதான் இருக்கும், கறியோட உள்ளுக்குள்ள இருக்குது. நாங்கள் இதை இதுல தொட்டு சாப்பிட்டுக் கொள்ளலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.